ஒற்றியோம் நம சிவாய அருள் அம்பளவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தரீங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறைகருளை வேண்டியும் வேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமறை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாடி ஆகியவற்றிலும் இன்று திருஞானசம்பந்தர் திருநீழகண்டாழ்பான திருநீலக்கநாயனார் முருகநாயனார் ஆகியோருடைய குருவொழிபாடு குருபூசை பேரூராதீனத்திலும் கட்டளையாக பேரூர் பட்டிப்பெருமான் திருக்கோயிலும் நடைபெறுகின்றது அதை தொடர்ந்து நடைபெறும் அன்னம்பாடிப்பிலும் அன்பர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் வேண்டி நிறைவு செய்கின்றோம் காபாயநகத்திரடையே போற்றி கைல மலையானே போற்றி போற்றி தங்கடன் ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதை திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் திருச்சிற்றம்பலம்